Hi everyone, hi M Vs, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய சேனல் இன்னைக்கு இருநூறாவது சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே உங்களால் மட்டுமே சாத்தியம். புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன் சொல்கிறேன்னா, எங்களோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் சர்வீஸு, அவேர்னஸ் கிளாஸு, அது இல்லாமல் மனிதவளம், அதாவது ஹியூமன் எக்ஸலன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துருப்பாங்க, அவங்க ஷேர் பண்ணுறாங்க. நீங்களும் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பதிவுகள் வந்து உங்களுக்காக நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் நடந்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் அதிகாரி தன்னுடைய கடமையை செய்யலினா பொதுமக்களில் ஒருத்தர் அவரை கேள்வி கேட்க முடியுமா, அவர் கோர்ட்டில் ஏற்ற முடியுமா? அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு வந்தால் நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சப்போர்ட்டான வீடியோ. ஸோ வாங்க அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, பார்க்கலாங்களா? ஹாய். அதாவது ஒரு கவர்மெண்ட் அதிகாரி தன்னோட கடமையை செய்யலை அப்படின்னா அவர் வந்து எந்த விதத்துலேயும் பாதிக்கப்பட போகிறார். அதே பொதுமக்கள்கிட்டேருந்து ஒரு கோ ஒரு கோரிக்கை வருது அப்படின்னா அவர் எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் ராசிபுரம் நகரில் நடந்தது. நான் அந்த கிளைண்ட்டு பேரும் சொல்லலை, அந்த தாசில்தார் பேரும் நான் சொல்லலை. நடந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுறோம். எதுக்காகனா இனிமேல் இப்படி ஒன்று நடந்தால் இதுக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம அவங்கள யாரையும் குறை சொல்லலை, நம்ம அவங்க கிட்டேருந்து எடுத்துக்கிட்ட விஷயம் நம்ம மக்கள் எல்லார்ட்டையும் ரீச் பண்ணுங்கிறதான் இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ நான் அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நீங்கள் இதை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு பெரிய அவேர்னஸ் மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும். இதை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களோட சேனலில் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆகணுங்கிற ஒரு மோட்டிவ் மட்டும்தான் இருக்கே தவிர டைம் பாஸ்க்கான எந்த ஒரு வீடியோவும் அதில் இருக்காது. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த விஷயம் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இது கன்ஃபார்மாக என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கீழே ஜஸ்ட் டைப் பண்ணுங்கள், நான் உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். ஓகே, அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அந்த கிளைண்ட் சம் பர்சன், அது பேர் வேண்டாம், அவர் தன்னோட மனை லேண்டை சர்வே செய்து தர்றதுக்காக, அதாவது அளக்கறதுக்காக ராசிபுரம் நகர் தாசில்தார் கிட்ட மனு கொடுத்துருக்கார். அதற்காக அவர் ஸ்டேட் பேங்க்ல பணம் கட்ட சொல்லியிருக்காங்க. எவ்வளவுனா நூறுரூவா பணம் கட்டியிருக்கார். ஆனால் தாசில்தார் வந்து மனையை அளக்கறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலைங்க. என்ன ரீசன்னு அவருக்கு புரியல. அந்த கிளைண்ட் சம் பர்சன் நடையாக நடக்கிறார் taluk office க்கு, சர்வேயரும் வரல. இதை வந்து அவர் ரொம்ப மன உளைச்சலாகி என்ன பண்ணுறாருன்னா, மாவட்ட ஆட்சியர் அதாவது கலெக்டரேட்டுக்கு அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறார். இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, இது இன்னும் நடக்கலை அப்படின்னு அவர் அவர்கிட்ட மேல்முறையீடு போடுறார். அங்கே போனாலும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ அவரோட நிலைமை இன்னும் மோசமாக இருக்குது. அலைச்சல், மன உளைச்சல் இது ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து மனையை சர்வே செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வேணும்னு சொல்லி அவர் அங்கே ஒரு அப்பீல், அதாவது கேஸ் ஃபைல் பண்ணுறார். எங்கே? மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில். சரி, ஓகே. அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு லட்ச ரூபா நஷ்டீடு கேட்டு அந்த கேஸ் ஃபைல் ஆகுது. வக்கீல் ஆஜராகி தாசில்தாரும் மனையை அளக்க ரெண்டு பேர் ஆட்சேபனை தெரிவித்ததா சொல்றார். அதாவது தாசில்தாரோட வக்கீல் ஆஜராகி தாசில்தார் கிட்ட ரெண்டு பேர் அந்த லேண்டை அளக்கக்கூடாது, அது வந்து பிரச்சனைன்னு சொல்லி ரெண்டு பேரும் அவர்கிட்ட அகைன்ஸ்ட் பண்ணதா கோர்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லி ஜட்ஜு விசாரிக்கிறப்ப அந்த ரெண்டு பேர் யாரு, எதற்காக அதை பண்ணினாங்க, ஐ மீன் அகைன்ஸு என்ன மோட்டிவேஷன் அப்படின்லாம் என்கொயரி போகுது. அது வந்து கோர்ட்டுனாலே நமக்கு நார்மல் என்கொயரிஸ் போகும். இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இந்த இடம் சம்மந்தப்பட்டவரோட ப்ரூஃப் எல்லாமே தாசில்தார் கையில் இருக்குது. அதே மாதிரி ஆவணங்கள் அகைன்ஸ்ட் பண்ணவங்களோட ஆவணங்கள் எதுவுமே நம்மளோட தாசில்தார் கிட்ட இல்லை. ஜஸ்ட் ஒரு பேப்பரில் எழுதி இதை நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தாசில்தார் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலைங்கிறத கோர்ட்டு மூலமாக சொல்கிறார். இப்போ கோர்ட்டில் ஜட்ஜு கேட்குறாரு, நீங்கள் எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் எப்படி இதை ஹோல்டு பண்ணீங்க? அதாவது அகெயின்ஸ்ட் பண்ணவங்க கிட்ட ஏதாவது சிட்டா பட்டா லேண்ட் டீட்டெயில்ஸோ இல்லை இவருக்கு அவருக்கு நடந்த ஏதாவது எஃப்ஐஆர் காப்பியோ சம் என்ன உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அவர் எந்த பதிலும் சொல்லலைங்க. எனக்கு இப்படி லெட்டர் வந்துச்சு, நான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். அப்போ அவர் என்ன கேட்குறாரு, நீங்கள் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி இருக்குன்னு கிளைண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் அடுத்த ஸ்டெப் போனீங்களா அப்படிங்கிறார். இல்லை. இப்போ இந்த விஷயம் வந்து எப்படி மேலே வருதுன்னா, எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தாசில்தார்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. சும்மா ஒரு லெட்டர், அதை வச்சு அவர் ஹோல்ட் பண்ணி நிறுத்துறாரு. எத்தனை நாளாக நிறுத்தியிருக்காருன்னா குறைஞ்சது ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளே இந்த ப்ராசஸ் நிற்கிது. அதுக்கப்புறம் தான் இது மாவட்ட நுகர்வோருக்கு கேஸாக ஃபைல் ஆகுது. இப்போ என்னங்கிறாங்கன்னா, அந்த அளக்க மறுக்கிறார் இல்லையா, அதுக்கு ஏதாவது சட்டம் இருக்கா, நீங்கள் ஏதாவது சட்டத்தை படிச்சிங்களா அப்படின்னு சொல்லி ஜட்ஜு தாசில்தார் கிட்ட கேட்குறாரு. கரெக்டு தானே, ஏதாவது ஒரு லா ப்ரொடியூஸ் ஆயிருந்தால் தானே அந்த விஷயத்தை நிறுத்தணும், எவிடன்ஸ் இல்லைன்னா. ஸோ அவர் அதுக்கு தெரிலங்கிறார். இப்போ வந்து எந்த விளக்கமும் இல்லை, எந்த சட்டமும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒருத்தரோட லேண்டை நீங்கள் அளக்கிறதுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் அவர் இதுதான் ரீசன் சொல்கிறார், லெட்டர். இப்போ அந்த கிளைண்ட்டு மன உளைச்சலாகி ரொம்ப நொந்து போய் தான் இந்த விஷயத்தை கோர்ட்டுக்கு கொண்டு வர்றார். தாசில்தார் வந்து ஒரு நுகர்வோர் கிடையாது என்றும் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு நுகர்வோர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய முடியாது என்று ஒரு வதந்திய ஒரு வதந்தி இல்லைங்க, வாதத்தை வச்சிருக்கார். அதாவது அவர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அவர்கிட்ட வந்து நுகர்வோர்ட்டில் அவர் போக வேண்டிய அவசியம் இல்லையா அப்படின்னு கோர்ட்டில் இவர் சொல்றாரு. அந்த வாதத்தை கேட்ட உடனே உச்சநீதிமன்றத்தில் அவர் ரெண்டு மூணு கிளைண்ட் ரெண்டு மூணு விஷயத்தை ஷேர் பண்ணார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசியாபாத் வளர்ச்சி முகாம் வெஸ் பல்பீர் சிங் என்ற வழக்கில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அனைத்து அரசு துறை அலுவலகங்களிலும் நடக்கும் சேவை குறைபாடுகளுக்கும் பொருந்தும். அதாவது சர்வீஸ் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்டோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ எல்லாருக்குமே நுகர்வோர் கோர்ட்டில் வந்து நம்ம கேஸ் ஃபைல் பண்ணலாம். அது எல்லாமே நுகர்வோர் சட்டத்தின் கீழ் வரும். பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் அலட்சியமாக இருந்தால் அந்த அதிகாரிகளை நுகர்வோர் ஆணையத்தின் அதிகார வரம்புக்குள் கொண்டு வரலாம் என்று தீர்ப்பு வந்து அந்த காசியாபாத்தில் கூறியிருக்காங்க. உங்களுக்கு இது தெரியாதான்னு கேட்கிறார். அவரு முழிக்கிறார். அதே மாதிரி ஹரியானா நல வளர்ச்சி முகாம் வெஸ் சாந்தி தேவி என்ற வழக்கில் ஒரு இந்திய குடிமகனுக்கு தீராத மன உளைச்சலையும் நிம்மதியின்மையும் ஒரு அரசு அதிகாரி பொறுப்பற்ற நடவடிக்கையால ஏற்படுத்தியிருக்கார். அந்த பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துல அவங்களுக்கு ஃபைன் பண்ணி கேஸ் போட்டு ஃபைல் பண்ணி பணம் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஜட்ஜு அவங்க கையில கொடுக்க கொடுக்க அவர் வந்து அப்படியே ஆஃப் ஆகுறாரு. இப்போ இந்த வழக்கை பார்க்குறப்ப தாசில்தார் வந்து பணியில அலட்சியமா இருந்திருக்காரு. கரெக்டு தானே, பணியை வந்து அவர் கரெக்டாக செய்யலைங்கிறதானே அதோடைய முழு விளக்கம். அதே மாதிரி அந்த தாசில்தாருக்கு ஜட்ஜு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், ஐ மீன் ஜட்ஜு சொன்ன தீர்ப்பு, வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் இந்த ப்ராசஸை முடிக்கணும். அந்த மன உளைச்சலான அந்த கிளைண்ட்டுக்கு நீங்கள் பத்தாயிரம் ரூபா கையில் கொடுக்கணும். இந்த கேஸ் ஃபைல் ஆனதுக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி அவர் ஜட்ஜ்மெண்ட் எழுதி தீர்ப்பு சொல்லிட்டார்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இந்த விஷயத்தில் என்ன புரிஞ்சிருக்குன்னா, ஒரு கிளைண்ட், ஒரு தனிநபர் யார் வேணாலும் நீங்கள் அரசு அதிகாரியை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட வேலை வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்து என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சவங்க கிட்டேயோ இல்லை உங்கள் கூட இருக்கவங்ககிட்டயோ எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ட்டையோ டிஸ்கஸ் பண்ணுங்கள். அவங்க பணம் வாங்குறாங்க வாங்கலை அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. நமக்கு வேலையாகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னு புரிஞ்சுட்டு நீங்கள் இந்த ப்ராசஸ்க்குள்ளே போங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் ரெண்டே லைனில் சொல்கிறேன். ஒரு அரசு அதிகாரி தன்னோட கடமையை செய்யணும்னா அவருக்கு அந்த கடமை இருக்கான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அவேர்னஸ் கிரியேட் ஆகிறதே இங்கே தான். உங்களுக்கு எந்த ஒரு செயலும் ஒரு தனிப்பட்ட நபர்னால அங்கே செய்ய முடியாது, ஒரு அரசு சேர்ந்து தான் செய்யணும். ஸோ நீங்கள் உங்கள் உங்களோட ஒர்க் என்னவோ அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சரியாக படலைன்னா அடுத்த ஸ்டெப் போங்க. தயவு செய்து எப்பவுமே ஒரு வேலைக்கு நீங்கள் அரசு அலுவலகத்துக்குள்ளே நுழையிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வார்த்தையை விடாதீங்க. இந்த கிளைண்ட் தெளிவாக அவங்களோட பேசி, தாசில்தாரோட பேசி, மாவட்ட ஆட்சியரோட பேசி நடக்கலை, யாரோ ஒரு பர்சன் கரெக்டாக கைட் பண்ணி அவருக்கு இந்த ப்ராசஸை முடிச்சிருக்காரு. அது மாதிரி நம்மளும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அடுத்து அடுத்து வரக்கூடிய அரசு சேவைகளில் நீங்கள் பொறுமை காத்து அவங்கக்கிட்ட வேலை வாங்குங்க. இதுதான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல வந்த ஒரு விழிப்புணர்வு. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் உங்களுடன் சந் தொடர்பு கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.